அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் இருக்குங்க. நிறைய பேர் வந்து இரவில் கிரிவலம் வரலாமா, பாதுகாப்பாக இருக்குமா அப்படின்னு நிறைய கொஷின்ஸ் நம்ம சேனலில் கேட்டுகிட்டே இருக்காங்க. அவங்களுக்காக நாம் இப்போ கிரிவலம் போக போகிறோம். இப்போ டைமுன்னு பார்த்தீங்கன்னா அதிகாலை ஒன்றரை மணி. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள்லாம் பார்த்தோம்னா அந்த மாதிரி நமக்கு தெரியவே தெரியாது. எத்தனை பேர் இருக்காங்க பாருங்கள். இவ்வளவு பேரும் பார்த்தீங்கன்னா இப்போ கிரிவலத்துக்கு தான் போகிறாங்க. இப்போது மக்கள் வந்து இந்த கிரிவலத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மிகப்பெரிய அகல் விளக்கில் ஏற்றி தீபத்தை ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் உடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இவங்க எல்லாருமே இப்போ கிரிவலம் தான் போக போகிறாங்க. நம்ம நம்ம அவங்களுடைய பயணிப்போம். போகக்கூடிய வழியில் பார்த்திங்கன்னா அஷ்டலிங்கங்கள் இருக்குது. இந்த மாதிரி இரவு நேரத்தில் போகும்போது நாம் எந்தெந்த லிங்கத்தெல்லாம் பார்க்க முடியும், எல்லாம் திறந்துருக்குமா அப்படின்னு நிறைய டவுட் இருக்குது. சேஃபாக இருக்குமா, கடை இருக்குமா, எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. நாம் இன்றைக்கி அதை நேரில் போயிட்டு ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். வாங்க போகலாம்.
நாம் கிரிவலத்தை ஆரம்பிச்சாச்சுங்க. கிரிவலம் வரும்போது மொத்தம் எட்டு லிங்கங்கள் இருக்கும். அஷ்டலிங்கங்கள்னு சொல்லுவாங்க. எட்டு திசைகளுக்கு எட்டு லிங்கங்கள். அது இல்லாமல் இன்னும் ரெண்டு லிங்கம் இருக்குங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரியலிங்கம், சந்திரலிங்கம். இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா அஷ்டலிங்கங்களில் கணக்கில் வராது. நம்ம கிரிவலம் வரும்போது இந்த அஷ்டலிங்கங்கள்லாம் எதனா மிஸ் பண்ணிடுமோ அப்படின்னு நீங்கள் பயப்படவே தேவையில்லைங்க. எல்லா லிங்கங்களும் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடே தான் வரும். வித் நம்பரோடு போட்டிருப்பாங்க. ஒன்று ரெண்டு மூணுன்னு போட்டுட்ருப்பாங்க. எல்லாமே ரோடுக்கு பக்கத்துலேயே தான் இருக்கும். உங்களால் ஈஸியாகவே ஐடென்டிஃபை பண்ண முடியும். இரண்டாவது லிங்கம் அக்னிலிங்கம் மட்டும் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் வருங்க. தோ நாம இந்த லிங்கத்துக்கு வந்தாச்சு.
இப்போவே நைட்டில் வரும்போது கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, நாம் நைட்டில் கோயிலெலாம் மூடி இருக்குமே, தரிசனம் பார்க்க முடியுமா, லிங்கத்தை பார்க்க முடியுமான்னு கேட்பாங்க. நீங்கள் இந்திரலிங்கத்தை வெளியிலேருந்தே பார்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம அங்கே வெளியே கேட்டு போட்டிருந்தாலுமே நீங்கள் இங்கேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு லிங்கம் தெரியும். அந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு லிங்கத்தையும் எதை எதை பார்க்க முடியுங்கிறத ஒவ்வொன்றா நம்ம அப்படியே பார்த்துட்டு போகலாம்.
இந்திரலிங்கம் இருக்கக்கூடிய திசை கிழக்கு. ரிஷபம் துலாம் ராசிக்காரர்களுக்கு உகந்த லிங்கம். இந்திர பகவானுக்கு சிவன் இங்கே காட்சி கொடுத்தாரு. அதனால் இந்த லிங்கத்துக்கு இந்திரலிங்கம்னு பேர். இங்கே வந்து வணங்குவதால் ஐஸ்வர்யம் பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. எல்லோருமே திருவண்ணாமலை அப்படின்னு சொன்னால் பெரிய கோயிலுக்கு வராங்க, கிரிவலம் வராங்க, அதோடு முடிஞ்சது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுதாங்க கிடையாது. இன்னும் எண்ணற்ற சிறப்பான இடங்கள்லாம் இருக்குது. அதை பற்றி நாம் ஒரு லிங்கத்திலேருந்து இன்னொரு லிங்கத்துக்கு போகக்கூடிய இடைப்பட்ட நேரத்தில் சொல்ல போகிறோம். அந்த மாதிரி இடங்கள்லாம் நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக ஆச்சரியப்பட்டு போவீங்க. பல பேர் அந்த இடத்துக்கெல்லாம் போயிருக்க மாட்டீங்க, கேள்விப்பட்டு கூட இருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி இடங்களை பற்றியெல்லாம் சொல்ல போகிறோம். அதனால் தொடர்ந்து வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சிவனின் ரூபங்களான ருத்ரமூர்த்திகள் அங்க பிரதட்சணமாக கிரிவலம் வந்துட்டு இருக்கும்போது இப்போ இருக்கக்கூடிய அக்னிலிங்கத்துக்கிட்ட வரும்போது அவங்களுக்கு ரொம்ப குளுமையாக உணர்ந்தாங்க. அந்த இடத்துல தோண்டி பார்க்கும்போது சிவன் அவங்களுக்கு காட்சி கொடுத்தாங்க. இங்கே வந்து சந்திர பகவானுக்கும் காட்சி கொடுத்ததா சொல்கிறாங்க. பொதுவாகவே அக்னி அப்படின்னா எல்லாத்தையும் அழிக்கக்கூடியது. எல்லாத்தையும் அழிக்கக்கூடியது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தீராத நோய்கள், கெட்ட எண்ணங்கள், நான் அப்படிங்கிற அகங்காரம், இதை எல்லாத்தையும் அழிக்கக்கூடியது. முக்கியமாக எந்த லிங்கத்தை வந்து வழிபடுவார் நமக்கு எதிரிகளே இருக்க மாட்டாங்க அப்படின்னு நம்பப்படுதுங்க.
இந்த அக்னிலிங்கத்தை கூட பார்த்திங்கன்னா நீங்கள் வெளியில் லெஃப்ட் சைடில் ஓரமாக நின்று பார்த்தீங்கன்னா லிங்கத்தை பார்க்கலாம். இரண்டாவது லிங்கம் அக்னிலிங்கம் இருக்கக்கூடிய திசைன்னு பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு. சிம்ம ராசிக்காரர்களுக்கு உகந்த லிங்கங்க. பொதுவாகவே இந்த அக்னிலிங்கம் பார்த்திங்கன்னா கிரிவலம் டைமில் பார்த்திங்கன்னா இந்த அக்னிலிங்கத்துக்கு மிகப்பெரிய கியூ நிற்குங்க. யார் எந்த லிங்கத்தை மிஸ் பண்ணாலும் அக்னிலிங்கத்தை மட்டும் மிஸ் பண்ண மாட்டாங்க. இப்போ நாம் இருக்கிற இந்த அக்னிலிங்கம் பகுதி பார்த்திங்கன்னா நவம்பர்லேருந்து பிப்ரவரி வரைக்கும் ஒரு மினி ஃபாரின் மாதிரியே இருக்குங்க. ஏன்னா அவ்வளோ வெளிநாட்டு மக்கள் இருப்பாங்க. அந்த அளவுக்கு நம்ம ஊரை வந்து அவங்கள இழுக்கிறாங்க. அதுக்கு முக்கிய காரணம்னு பார்த்திங்கன்னா ரமணாசிரமம் தாங்க. அது இந்த பகுதியில் தான் இருக்குது. அதனால் மக்கள் அதிக அளவில் பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் தான் இருப்பாங்க. நாம் இன்னும் சிறப்பான மிக சிறப்பான இடங்கள்லாம் நம்ம திருவண்ணாமலை இருக்குன்னு சொன்னோம் இல்லைங்களா? இந்த ரமணாசிரமத்துக்கு பேக் சைடு போகணுங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இடம் தியானம் மெடிடேஷன்லாம் பண்ணணும்னா அவங்களுக்கு உகந்த இடங்க. பொதுவாகவே திருவண்ணாமலையெல்லாம் கோயிலில் பார்த்திங்கன்னா நிறைய கூட்டங்கள் வந்துச்சு. அதனால் நம்மளால் தியானம்லாம் பண்ண முடியாது. அவங்களுக்கு இந்த இடம் ஏற்ற இடம். ரமணாசிரத்துக்கு பின்பக்கமாக இந்த மலை மேலே கொஞ்சம் தூரம் வரைக்கும் போகலாங்க. எது வரைக்கும் போகலாம்னா கந்தாசிரமம் வரைக்கும் போகலாம். நாம் அந்த மலை மேலே போயிட்டோம்னா நம்ம வேறு உலகத்துக்கு போன மாதிரி இருக்கும். ரமண மகரிஷி கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருடத்துக்கு மேலே அங்கே வாழ்ந்திருக்காருங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் அந்த இடத்துலேருந்து கீழே நம்ம கோயிலை பார்த்தோம்னா அவ்வளோ கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். நம்ம பேனராமிக் வியூலாம் சொல்லுவாங்க இல்லையா, நீங்கள் அதை நம்ம கண்களாலே பார்க்கலாம். அவ்வளோ பிரம்மாண்டமாக சூப்பராக இருக்குங்க. அந்த கந்தாசிரமத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா விருப்பாட்ச கேவ் இருக்குங்க. அவர் ஒரு முனிவர். அவர் நிறைய வருடங்கள் பார்த்தீங்கன்னா அந்த குகையில் தியானம் பண்ணியிருக்காரு. அந்த இடத்துலையும் ரமண மகரிஷி இருந்திருக்காருங்க. அதாவது ரமண மகரிஷி எழுதின புத்தகத்திலே நான் யார் அப்படிங்கிற புக்கு ரொம்ப உலக ஃபேமஸுங்க. அவர் அந்த விருப்பாட்ச கேவில் தாங்க அந்த புஸ்தகத்தை எழுதினார், ஹூ ஆம் ஐ. அந்த விருப்பாட்ச கேவ்லேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் இறங்கி கீழே போனீங்கன்னா குகை நமச்சிவாயரை பார்க்கலாங்க. அவர் வந்து அண்ணாமலையாரிடம் நேரடியாக பேசிய சித்தர் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ரமணர் இன்னும் ஏகப்பட்ட குகையில் வாழ்ந்திருக்காருங்க. ஆலமர குகை, மாமர குகை, அர்த்தநாரீஸ்வரர் கோயில், இந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா அந்த பகுதியில் தாங்க இருக்குது. இப்போ நாம் இருக்கிறது யமலிங்கம். மூணாவதாக வரக்கூடிய இந்த லிங்கம் விருச்சிக ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய லிங்கம். இது இருக்கக்கூடிய திசைன்னு பார்த்தீங்கன்னா தென் திசை. நாம் இந்த லிங்கத்தை வெளியிலேருந்து பார்க்க முடியாதுங்க, கேட்டு போட்டிருப்பாங்க. இந்த லிங்கத்தை வணங்குவதால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா சகோதர சகோதரிக்குள்ள நல்ல பாண்டிங் ஏற்படும், பொருளாதார சிக்கல் நீங்குங்க. இப்போ நாம் ஒவ்வொரு லிங்கமாக பார்த்துட்டோம் இல்லைங்களா, அஷ்டலிங்கங்கள். அந்த மாதிரி ஒரு காலத்தில் இந்த கிரிவல பாதையில் அஷ்ட நந்திகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் எது ஃபஸ்ட்டு எது செகண்ட் அந்த மாதிரி தெரியலைங்க. நீங்கள் கிரிவலம் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துல சின்னது பெருசுமாக நிறைய நந்திகள் இருக்கும். அந்த நந்திகளையும் வணங்கிக்கோங்க, ஏன்னா அது அஷ்ட நந்திகள். நாம் இப்போ மூணாவது லிங்கத்தை முடிச்சுட்டு நாலாவது லிங்கம் போயிட்டுருக்கோம். நாலாவது லிங்கம் பார்த்திங்கன்னா நிருதலிங்கம். இந்த மூணாவது லிங்கத்தில் போயிட்டுருக்கும்போது இந்த மெயின் ரோட்லேருந்து ரைட்டில் கட் பண்ணி உள்ளே திரும்புங்க கிரிவல பாதைக்கு. உண்மையாலுமே கிரிவல பாதைனா இப்படி தான் இருக்கும். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக அமைதியாக இருக்குங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்திங்கன்னா பஸ்ஸு, டூ வீலர்ஸ் எல்லாம் நிறைய போயிட்டுருக்கும். இந்த பாதையில் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு எந்த வித டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக போகலாங்க.
இந்த மாதிரி கிரிவலம் போகும்போது எப்படி போகணும்னு நம் முன்னோர்கள் ஒரு சில வழிமுறைகளை சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மிட் நைட்டில் அதிகாலையில் போகும்போது தான் நமக்கு அது சரிப்பட்டு வருங்க. எப்படின்னு பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாக, ரொம்ப வேக வேகமாக இல்லாமல் பொறுமையாக நம்ம சிவநாமத்தை உச்சரிச்சுக்கிட்டு சிவனை மட்டுமே நினச்சிக்கிட்டு கிரிவலம் வரணும். அது இந்த மாதிரி சூழ்நிலையில் இரவில் அதிகாலையில் மட்டும்தாங்க நமக்கு கிடைக்கும். நிறைய பேர் நடந்து கிரிவலம் வருவாங்க. ஒரு சிலர் வயசானவங்க, குழந்தைங்களாம் இருந்தாங்கன்னா அவங்களால நடந்து வர முடியாது. அப்படிப்பட்டவங்க என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ஆட்டோவை எடுத்துக்கோங்க. அவங்க வந்து ஆளுக்கு ஏற்ற மாதிரி காசு கேட்பாங்க. மூணு பேர் போகிறீங்கன்னா ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் கேட்பாங்க. பெரிய ஷேர் ஆட்டோ ஒரு பத்து பேர் போகிறீங்கன்னா ஒரு தௌசண்ட் ருபீஸ் கேட்பாங்க. எல்லா லிங்கங்களையும் அவங்க நிறுத்தி ஒவ்வொன்றுத்தையும் காமிப்பாங்க. அதே மாதிரி அடியண்ணாமலை கோயில் நீங்கள் கேட்டிங்கன்னா ரமணாசிரமம் கூட நிறுத்துவாங்க. அந்த மாதிரி வந்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் திருவண்ணாமலைக்கு வந்த ஒரு ஃபுல்ஃபில் கிடைக்குங்க. கிரிவலம் வராமல் நீங்கள் கோயிலுக்கு மட்டும் வந்து போனீங்கன்னா நீங்கள் திருவண்ணாமலை வந்து போன ஒரு திருப்தி இருக்காதுங்க. அதனால் ஆட்டோவிலையாவது கிரிவலம் வந்துருங்க. நாம் நிருதிலிங்கம் வந்தாச்சு. மேஷ ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய லிங்கம். இது இருக்கக்கூடிய திசைன்னு பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு திசை. நிருதீஸ்வரருக்கு சிவன் காட்சி கொடுத்த இடம்ங்க இந்த இடம். இந்த நிருதிலிங்கத்தை வணங்குவதால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும், ஜென்ம சாபம் போகும், நிலைத்த புகழ் கிடைக்குங்க. இந்த நிருதிலிங்கம் பூட்டி இருந்தால் கூட நாம் வெளியிலேருந்து பார்க்கும்போது உள்ளே இருக்கக்கூடிய சிவலிங்கம் நமக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் சிவலிங்கத்தை வழிபட்டுக்கலாங்க. நாம் அடுத்து போகக்கூடிய லிங்கம்னு பார்த்தீங்கன்னா வருணலிங்கம். அதுக்கு முன்னாடி திருவண்ணாமலை வந்தீங்கன்னா முக்கியமாக மூணு சிவாலயங்களை பார்க்கணும். அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஒரு புராண கதையை பற்றி தெரிஞ்சுக்கணுங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் தனக்குள்ளே ஒரு போட்டி வருதுங்க, யார் பெரியவங்க அப்படின்ட்டு. அப்போ சிவன் வந்து உங்களில் யார் பெரியவர்னு நான் ஒரு போட்டி வைக்கிறேன். பிரம்மா நீ என்னுடைய போய் முடியை பார்த்துட்டு வா, விஷ்ணு நீ என்னுடைய என்னுடைய பாதத்தை பார்த்துட்டு வா, யார் ஃபஸ்ட்டு வரீங்களோ அவங்க தான் பெரியவங்க அப்படின்னு ஒரு டாஸ்க் வைக்கிறாருங்க. பிரம்மா என்ன பண்ணுறாருன்னா அன்னப்பறவையாக மாறி பறந்துக்கிட்டு போயிட்டே இருக்கார். ஆனால் அவரால் முடியை பார்க்க முடியல. அப்போது மேலேருந்து ஒரு தாழ்ம்பூ ட்ராவல் ஆகி வந்துகிட்டே இருக்குங்க. அதை கேட்கும்போது நான் சிவனோட தலையிலேருந்து வரேன்னு சொன்னோடனே அன்னப்பறவை என்ன பண்ணுதுன்னா, நான் சிவனோட முடியை பார்த்தேன்னு சொல்வேன், அதுக்கு சாட்சி நீ தான், இதுக்கு ஒத்துக்கோ அப்படின்னு சொல்லுதுங்க. சரின்னு தாழம்பூவும் ஒத்துக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா சிவன் பிரம்மாவுக்கு சாபம் கொடுக்குறாருங்க. இந்த உலகத்தில் உனக்கு கோயிலே கிடையாது, தாழம்பூ என்னுடைய ஆலயங்களில் அனுமதி கிடையாது, ஏன்னா நீங்கள் ரெண்டு பேருமே போய் சொன்னீங்க, அதனால் சாபம் கொடுக்குறாருங்க. ஆமாம், இந்த கதையை அப்புறம் தொடரலாம். இப்போ திருநேர் அண்ணாமலையை பற்றி பார்த்துடலாங்க.
இப்போ நம்ம வந்து திருநேர் அண்ணாமலை சன்னதியில் இருக்கோங்க. அதாவது மலைக்கு அந்த பக்கம் அண்ணாமலையார் கோயில் இருக்கும், அதுக்கு நேர் எதிரில் இந்த திருநேர் அண்ணாமலையார் சன்னதி இருக்கும். இங்கே தான் பார்த்தீங்கன்னா சிவன் வந்து அம்மனுக்கு காட்சி கொடுத்ததா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, வருடத்திற்கு இரண்டு முறை சூரிய பகவான் அவருடைய சூரிய ஒளி நேராக இங்கே இருக்கக்கூடிய சிவலிங்கத்து மேலே போடுங்க. ஒன்று வந்து தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு, இன்னொன்று வந்து ஆவணி மாதம். இந்த இரண்டு டைம் பார்த்தீங்கன்னா அவருடைய சூரிய ஒளி நேராக அங்கே சிவலிங்கத்தை வந்து வணங்கிட்டு போவாங்க. அது வந்து எல்லாருமே அந்த டைமில் நீங்கள் ஷார்ப்பாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து வருட வருடம் நடந்துகிட்டு தாங்க இருக்குது. அதனால இந்த நீங்கள் கிரிவலம் வரும்போது மிஸ் பண்ணாமல் இந்த அற்புதமான திருநேர் அண்ணாமலை சன்னதிக்கு வந்து தரிசிச்சுட்டு போங்க.
இப்போ நம்ம அந்த கதையை தொடரலாம். விஷ்ணு என்ன பண்ணாருன்னா வராகமாக மாறி தோண்டி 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 கீழே வரையும் போகிறாரு. ஆனால் அவரால் முடியல. மேலே வந்து சிவனிடம் ஒத்துக்கிறாரு, சிவனே நான் தவறு செஞ்சுட்டேன், நீங்கள் தான் எல்லாரத்தை விட பெரியவர் அப்படின்னு ஒத்துக்கிறாரு. அப்போ சிவன் அவருக்கு வரம் கொடுக்குறாரு. இந்த உலகத்தில் என்னை விட சிறப்பான ஆலயங்கள் உனக்கு உண்டு, அதே மாதிரி என்னுடைய எல்லா ஆலயங்களிலும் உனக்கு ஒரு இடம் உண்டு அப்படின்னு வரம் கொடுக்குறாருங்க. இதை நினைவு கூறும் வகையில் தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோயிலும் கருவறைக்கு பின்னாடி கோஷ்ட தெய்வங்களை பார்த்தீங்கன்னா லிங்கோத்பவர் சிற்பம் இருக்குங்க. அதில் முடியும் அடியும் தெரியாத அளவுக்கு அவர் விஸ்வரூபம் எடுத்து நிற்கக்கூடிய அந்த சிற்பம் இருக்கும். இந்த மும்மூர்த்திகளையும் நினைவு கூறும் வகையாக தான் பார்த்தீங்கன்னா மூணு கோயில் சிவாலயங்கள் இங்கே திருவண்ணாமலை இருக்கும். ஒன்று ஆதி அருணாச்சலேஸ்வரர் கோயில், இன்னொன்று திருவண்ணாமலை பெரிய கோயில், அடுத்து அருணகிரிநாதர் கோயிலுங்க.
இப்போ நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா சூரியலிங்கம். நான் ஆல்ரெடி ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லைங்களா, அஷ்டலிங்கம் இல்லாமல் இரண்டு லிங்கங்கள் இருக்கும். ஒன்று சூரியலிங்கம், இன்னொன்று சந்திரலிங்கம். இந்த சூரியலிங்கம் வந்து அஷ்டலிங்கத்தில் கணக்கில் வராதுங்க. இருந்தாலுமே நீங்கள் இங்கே வணங்கிக்கோங்க. நம்ம வெளியிலேருந்து பார்க்கும்போது சூரியலிங்கம் தெரியும். இப்போ நம்ம அடுத்தது போக போகிறது பார்த்தீங்கன்னா வருணலிங்கம்.
இதில் தலை பிரம்மாவை குறிக்கிறது பார்த்தீங்கன்னா ஆதி அருணாச்சலேஸ்வரர் கோயில், உடம்பு சிவனோட உடம்பை குறிக்கிறது வந்து திருவண்ணாமலை பெரிய கோயில், பாதத்தை குறிக்கிறது பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதர் கோயில். இந்த மூணு கோயிலையும் நீங்கள் ஒரு கூகுள் மேப்பில் பின் பண்ணிவிட்டு பெருசு பண்ணி பார்த்தீங்கன்னா ஒருத்தர் நிற்கிற மாதிரி ஒரே ஸ்ட்ரைட் லைனில் இருக்குங்க. இதோ நம்ம வருணலிங்கம் வந்தாச்சு. வருணலிங்கத்தை வணங்கிக்கலாம் வாங்க. இந்த வருணலிங்கத்தை நாம் வெளியிலேருந்து பார்க்கும்போது லிங்கம் தெரியுங்க. வருணலிங்கம் இருக்கக்கூடிய திசைன்னு பார்த்தீங்கன்னா மேற்கு. மகரம் கும்பராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய லிங்கம். இந்த லிங்கத்தை வணங்குவதால் நீர் சம்பந்தப்பட்ட நோய்கள் இருந்தால் நம்ம உடம்புலேருந்து விலகுங்க, ஆரோக்கியம் பெருகும், சனி பகவானுடைய அருள் கிடைக்குங்க. இரவு நேரத்தில் கிரிவலம் வரும் பக்தர்களுக்கு பாதுகாப்புக்காக போலீஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரோந்து வண்டியில் கிரிவலத்தில் சுற்றி வந்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் எந்த வித பயமும் இல்லாமல் கிரிவலம் வரலாங்க. நீங்கள் இந்த மாதிரி கிரிவலம் வந்துட்டு இருக்கும்போது அடி அண்ணாமலை அப்படிங்கிற கிராமம் வரும். அந்த இடத்துல இருந்து நாம் ரைட் எடுத்து போகணுங்க. அந்த மாதிரி போனோம்னா தான் நாம் ஆதி அருணாச்சலேஸ்வரர் கோயிலுக்கு போக முடியும்.
இப்போ நாம் இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா அடி அண்ணாமலை ஆதி அருணாச்சலேஸ்வரர் கோயிலுங்க. இதுதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, திருவண்ணாமலையிலேருந்து வந்தீங்கன்னா மொத்தம் மூணு சிவாலயம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதில் இது ஒன்று ஆதி அருணாச்சலேஸ்வரர் கோயில். இது பிரம்மதேவனால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கம்னு நம்பப்படுதுங்க. இந்த உலகத்தில் நீங்கள் வேறு எங்கே போய் கூட போகாத பாவம் கூட இந்த லிங்கத்தை வணங்கினால் பாவம் போகும். அதே மாதிரி நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக பீஸ்ஃபுல்லாக சாமி கும்பிடலாம். இப்போ நம்ம திருவண்ணாமலையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிக அளவில் மக்கள் வந்துட்டாங்க, நிறைய க்யூ ஆகி போச்சுங்க. அங்கே வந்து அதிகமாக மக்கள் இருக்கிறதுனால நம்ம நிம்மதியாக பீஸ்ஃபுல்லாக சாமி கும்பிட முடியல. நீங்கள் இந்த கோயிலில் வந்தீங்கன்னா அதிகமாக கூட்டமே இருக்காது. நிம்மதியாக நின்று நிதானமாக நீங்கள் சாமி கும்பிட்டு அழகாக வரலாம். அதே மாதிரி அந்த சுத்து பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய சிற்பங்கள் இருக்கும். சகசரலிங்கம், முகலிங்கம்லாம் இருக்கும். ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. நீங்கள் இது வரைக்கும் இந்த கோயிலுக்கு வரலன்னா அடுத்த முறை கிரிவலம் வரும்போது மிஸ் பண்ணாமல் இந்த ஆதி அருணாச்சலேஸ்வரர் கோயிலை பார்த்துட்டு போங்க.
இந்த திருவண்ணாமலை அடியண்ணாமலை கோயில் பார்த்தீங்கன்னா பாடல் பெற்ற தலம். மாணிக்க வாசகருக்கு இங்கே தனி கோயிலே இருக்குங்க. திருவாசகம் இயற்றியவர் மாணிக்க வாசகர். திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த அந்த திருவாசகம் பன்னிரெண்டு திருமுறைகளில் வகுத்திருக்காங்க. இங்கே மாணிக்க வாசகர் பார்த்தீங்கன்னா திருவெம்பாவை இருபது திருவெம்பாவையை இயற்றிருக்காங்க இந்த கோயிலில் தான். அவர் பாடிய அந்த திருவெம்பாவை பாடல்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட சுற்றுச்சுவரில் கல்வெட்டாக பதிச்சிருக்காங்க. நீங்கள் போனீங்கன்னா அவர் இயற்றிய அந்த திருவெம்பாவையை பார்க்கலாம். மாணிக்க வாசகருக்கு குரு பூஜை நடக்கும்போது இங்கே ரொம்ப விசேஷமான சிறப்பான விழாக்கள்லாம் நடக்குங்க. ஆன்மீக பெரியவர்கள்லாம் சொல்லும்போது சிவனே விருப்பப்பட்டு படிக்கக்கூடிய நூல்னா அது திருவாசகம்னு சொல்லியிருக்காங்க. அப்பேற்பட்ட கொடியை நமக்கு கொடுத்த மாணிக்க வாசகருக்கு இங்கே கோயில் இருக்குது. நீங்கள் அடியண்ணாமலையிலேருந்து மெயின் ரோடுக்கு வரும்போது அந்த மூலையிலே மாணிக்க வாசகருக்கு கோயில் இருக்கும். மிஸ் பண்ணாமல் நீங்கள் கிரிவலம் வரும்போது பார்த்துட்டு வாங்க.
அண்ணாமலை கோயில் பார்த்துட்டு அடுத்தது ஆறாவது லிங்கம் வாயுலிங்கங்க. வாயுலிங்கத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த மாதிரி இப்போ நம்ம திருவண்ணாமலை கிரிவலம் வரும்போது இப்படி தான் இருக்கும். நாம் நடந்து போகவும், ஆனால் வீடியோ ரொம்ப பெருசாக இருக்குன்றதால நாங்கள் டூ வீலரில் போயிட்டு அப்படியே பேசிகிட்டு இருக்கோங்க. நீங்கள் திருவண்ணாமலை பற்றி மேலும் வேறு எதனா தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு உண்டான விளக்கத்தை நம்ம தனி வீடியோவாகவே கூட போடலாம். பொதுவாகவே எல்லோரும் கேட்குற டவுட்டு தான் பார்த்தீங்கன்னா, நைட்டில் கிரிவலம் வரும்போது எப்படி இருக்கும், பாதுகாப்பு இருக்குமா அப்படின்னு கேட்கறதுக்காக நாம் நேரலையாக காமிச்சிருவோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை எடுத்துகிட்ருக்கோம். நீங்கள் எந்த வித பயமும் இல்லாமல் நம்ம கிரிவலம் வரலாங்க.
இந்த மாதிரி கிரிவலம் வரும்போது நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டலிங்கம், ஆதி அருணாச்சலேஸ்வரர் கோயில், திருநீர் அண்ணாமலை தான். இன்னும் எண்ணற்ற கோயில்கள்லாம் இருக்குது. உங்களுக்கு எது எதெல்லாம் இஷ்டமோ நீங்கள் சாமி கும்பிட்டு வரலாங்க. நம்ம ஆறாவது லிங்கம் வாயுலிங்கத்துக்கு வந்தாச்சுங்க. கடகராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய லிங்கம். இந்த லிங்கம் இருக்கக்கூடிய திசைன்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு திசை. வாயு பகவானுக்கு சிவபெருமான் காட்சி கொடுத்த இடங்க. இந்த லிங்கத்தை வழிபடுவதால் நமக்கு வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா திருஷ்டிகளும் நம்மை விட்டு விலகும். இந்த லிங்கத்தை கூட நீங்கள் வெளியிலேருந்து வழிபடலாம். உங்களுக்கு லிங்கம் நல்லா தெளிவாக தெரியுங்க. இப்போ நாம் அடுத்து போக போகக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா எல்லாருமே விரும்பக்கூடிய இடம், பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பக்கூடிய இடம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா I love Tiruvannamalai அப்படின்னு ஒரு ஹோல்டிங் வச்சுருப்பாங்க. அந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் செல்ஃபீஸு, ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துப்பாங்க. நீங்கள் போனீங்கன்னாலும் உங்களுடைய நினைவுகளை இந்த மாதிரி ஒரு புகைப்படமாக எடுத்து வச்சுக்கலாங்க. இதுவே நாம் பகல் நேரமாக இந்த இடத்துல போயிருந்தோம்னா இந்த திருவண்ணாமலை I love Tiruvannamalai அப்படிங்கிற போர்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அப்படியே மலை அற்புதமாக காட்சி கொடுக்கும். அந்த நினைவுகள் வந்து எப்போவுமே நம்ம மனசில் இருக்குங்க. அந்த செல்ஃபி பாயிண்ட் முடிஞ்ச உடனே அடுத்தது உடனே லெஃப்டில் பார்த்தீங்கன்னா சந்திரலிங்கம் வரும். இந்த லிங்கம் பார்த்தீங்கன்னா அஷ்டலிங்கங்களில் சேராதுங்க. இது வந்து ஒரு தனி லிங்கம். இதையும் வணங்கிக்கோங்க. ஆனால் நம்ம நைட்டில் போனோம்னா வெளியிலேருந்து பார்க்க முடியாது. பகல் நேரங்களில் போனீங்கன்னா ரொம்ப அற்புதமான கோயில். சந்திரனாலே ரொம்ப சாந்தமாக இருப்பார் இல்லைங்களா. இந்த இடம் போனாலுமே நமக்கு அப்படி தான் ரொம்ப ஃபீல் ஆகுங்க. நீங்கள் பகலில் போனீங்கன்னா இந்த லிங்கத்தை உள்ளே போய் வணங்கிட்டு வாங்க.
நாம் இப்போது ஏழாவது லிங்கமான குபேர லிங்கத்துக்கு வந்தாச்சுங்க. தனுசு மீன ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய லிங்கம். இது இருக்கக்கூடிய திசைன்னு பார்த்தீங்கன்னா வடக்கு திசை. அஷ்டலிங்கங்கள்லேயே மிகவும் பிரபலமாக இருக்கக்கூடிய லிங்கம்னா அது குபேர லிங்கம் தாங்க. அது எந்த அளவுக்கு பிரபலம்னு பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு ஒரு முறை குபேர கிரிவலம்னே வருவாங்க. இந்த குபேர லிங்கத்தில் ஸ்டார்ட் பண்ணி அடுத்து குபேர லிங்கத்திலே முடிப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த கிரிவலம் ஃபேமஸுங்க. இப்போ நம்ம அடுத்து போகக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா இடுக்கு பிள்ளையார். இது வந்து இப்போ ரொம்ப one of the iconic place ஆகி போச்சுங்க திருவண்ணாமலையில். இதுக்கு முன்னாடி வரைக்கும் எல்லாருமே கிரிவலம் வந்தாங்கன்னா அஷ்டலிங்கங்கள்லாம் எங்கே இருக்குது, ஒன்றை கூட மிஸ் பண்ணக்கூடாதுன்னு கேட்பாங்க. இப்போ வந்த உடனே எல்லாருமே இடுக்கு பிள்ளையார் எங்கே இருக்குது, பொதுவாக அந்த ஆந்திரா மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா மோட்ச துவாரம் எங்கே இருக்குது அப்படின்னு தான் கேட்குறாங்க. அந்த அளவுக்கு பிரபலம் ஆயிடுச்சுங்க. நீங்களே வந்து பாருங்களேன் எந்த அளவுக்கு கூட்டம் அங்கே இருக்குன்னுட்டு. நான் சொல்ல இல்லை, எவ்வளோ கூட்டம் பாருங்கள். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா அதிகாலை ரெண்டரை மணி இருந்தாலுமே கூட்டத்தை பார்த்தீங்களா, இவங்க எல்லாருமே அந்த இடுக்கு பிள்ளையாருக்குள்ளே போயிட்டு வரணும்னா குறைந்தபட்சம் ஒரு மணி நேரம் ஆகுங்க. அந்த அளவுக்கு கூட்டம் இருக்குது. இருந்தாலுமே எல்லாருமே நின்று அந்த இடுக்கு பிள்ளையார் கோயிலில் போயிட்டு தான் வராங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த பூமியில் இன்னொரு ஜென்மம் நமக்கு கிடையாது. இந்த பூமியோட நமக்கு இருக்கக்கூடிய பந்தம் இதோட விட்டு போகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் நம் தாயின் கருவறையிலேருந்து வெளியே வரும்போது எப்படி நோய் நொடி இல்லாமல் வருமோ அந்த மாதிரி இந்த இடுக்குலேருந்து வெளியே வந்துட்டோம்னா நமக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா நோய்களும் விலகி போயிடும் அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தீர்க்கமான நம்பிக்கைங்க. நாம் இந்த இடுக்கு பிள்ளையார் போயிட்டு நடந்து வந்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு மெயின் ரோடு வரும், வேலூர் மெயின் ரோடு வருங்க. அதில் இருந்து நீங்கள் ரைட் சைடு போகக்கூடாது, லெஃப்ட் சைடு போகணுங்க. அந்த லெஃப்ட் சைடு போகும்போது தான் கடைசி லிங்கமான ஈசான லிங்கத்துக்கு நம்ம போக முடியும். போகும்போது கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. லெஃப்ட் சைடு அந்த மெயின் ரோட்லேருந்து லெஃப்ட் சைடு போகும்போது தான் நம்ம ஈசானிய லிங்கம் போகணும். அந்த ஈசானிய லிங்கம் கம்ப்ளீட் பண்ணால் தான் நமக்கு கம்ப்ளீட் கிரிவலம் ஆகுங்க. நாம் கடைசி லிங்கமான ஈசான லிங்கத்துக்கு வந்தாச்சுங்க. மிதுனம் கன்னி ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய லிங்கம். இது இருக்கக்கூடிய திசைன்னு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு திசை. இந்த லிங்கத்தை வணங்குவதால் நமக்கு அனைத்து கலைகளையும் தேர்ச்சி பெறலாம். நம்ம எடுக்கக்கூடிய எல்லா காரியங்களும் வெற்றி கிடைக்குங்க. இந்த லிங்கம் கூட பார்த்தீங்கன்னா நம்ம வெளியிலேருந்தே கும்பிடும்போது நமக்கு தெரியுங்க. அப்படியே இந்த ஈசானிய லிங்கம் முடிச்சுட்டு அதுக்கு எதிர்க்கே பார்த்தீங்கன்னா அம்மணி அம்மாள் அவங்களுடைய ஜீவ சமாதி இருக்குங்க. நீங்கள் மிஸ் பண்ணாமல் இந்த ஜீவ சமாதியை போயிட்டு வாங்க. திருவண்ணாமலையில் வடக்கில் இருக்கக்கூடிய அம்மியம்மாள் கோபுரம் வந்து முழுமை பெறாமல் இருந்தது. அதை இந்த பெண் சித்தர் தான் கட்டி முடித்தாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த கோபுரத்துக்கு அம்மியம்மாள் கோபுரம்னே பேர் வந்ததுங்க. அவங்களுடைய ஜீவ சமாதிங்க. நாம் இப்போது கிரிவலத்தை கிட்டத்தட்ட முடிச்சாச்சுங்க. அஷ்டலிங்கங்களையும் வழிபட்டாச்சு. இன்னும் கோயிலுக்கிட்ட போனோம்னா இந்த கிரிவலம் முடிஞ்சதுங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் ஒரே ஒரு சிறப்பான ஒரு இடத்த பற்றி மட்டும் நாம் சொல்லிடுறேன். இந்த மலை மேலே பார்த்தீங்கன்னா அர்த்தநாரீஸ்வரர் கோயில் இருக்குங்க. சிவனிடம் தன்னில் பாதியை பார்வதி கேட்டு காஞ்சிபுரத்துலேருந்து இங்கே திருவண்ணாமலைக்கு வராங்க. அது எப்போ நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபத்தன்னைக்கு தான் சிவன் தன்னில் பாதியை பார்வதிக்கு கொடுக்குறாருங்க. அந்த கோயில் பார்த்தீங்கன்னா பவழக்குன்றுன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல அர்த்தநாரீஸ்வரர் கோயில் இருக்குங்க. இந்த இடத்துல போய் வணங்குனீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் பெருக்குங்க.
இப்போ அங்கே எதிர்க்க தெரியுது பார்த்திங்கன்னா பூதநாராயண பெருமாள் கோயில். நிறைய பேர் கிரிவலத்தை ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த பூதநாராயண கோயில்கிட்டேருந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கோபுரத்துக்கிட்டேருந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த மாதிரி எந்த வித ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லைங்க. நீங்கள் திருவண்ணாமலையில் எந்த இடத்துலேருந்து வேணால் கிரிவலம் ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் எங்கே ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அங்கேயே முடிக்கணுங்க. அதுதான் ஒரு முழுமையான கிரிவலம் அப்படின்னு அருணாச்சல புராணத்திலே சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம கிட்டத்தட்ட கிரிவலத்தை முடிச்சாச்சு. இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய கமெண்ட் தான் ஒவ்வொரு பூஸ்ட்டாக இருக்கும் நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ் போடக்கூடியது. இப்போ நம்ம கிரிவலம் வரும்போது சொல்லக்கூடிய ஒவ்வொரு இடத்தையும் அடுத்தடுத்து வரக்கூடிய எபிசோடில் அந்த இடத்துக்கெல்லாம் போயிட்டு நம்ம வீடியோஸ் பண்ணி போடலாங்க. நீங்கள் அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருந்ததா அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.